இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான guessing, சரிங்களா? அக்ஷய் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான். லாஸ்ட்டுக்கு அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஆறு ஜீரோ முப்பத்தி அஞ்சு, ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்த ரிசல்ட் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு, சரிங்களா, நூற்றி அறுபத்தி ஒன்று இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, கெஸ்ஸிங்கை புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போங்க, சரிங்களா? ஸோ ரெண்டும் மேட்ச் பண்ணும். இப்போ நம்ம வீடியோ போட்டுருவோம், வீடியோவை தெளிவாக பார்த்து தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று ஷேர் பண்ணுவோம். ரெண்டையும் கம்பேர் பண்ணி அஞ்சு ஏபிசி நம்பரும் அஞ்சு த்ரீ டி நம்பரும் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அந்த பேரில் எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் முழு வின்னிங் வரும். எப்பயுமே ஏபிசி த்ரீ டி தட்டி தூக்குறது எல்லாமே அந்த மாதிரி தான் வந்துட்டுருக்கு. அதுக்காக சொல்கிறோம், எம்சி guessing குரூப்பை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ இப்போ எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஆறாம் நம்பர் வந்து ரெண்டு போர்ட்லேயுமே கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஆறு ஒன்று அப்படின்றத இங்கே நம்ம கொடுத்துருப்போம், சரிங்களா? ஆறு ஒன்றுன்றதை நம்ம சிங்கிள் போர்டில் நம்ம வீடியோலேயே கொடுத்துருப்போங்க. ஆறு ஒன்று அப்படின்றத பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்க மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம எட்டு ஒன்று, சரிங்களா, ஆறு நாலு அந்த மாதிரி பேர் தான் போயிருப்போம். இருந்தாலும் சி போர்டில் ஒன்று தான், ஜீரோ அல்லது ஒன்று தான்றதை நம்ம இங்கே போட்டு காமிச்சிருக்கோம், சரிங்களா? ஷார்ட்கட்லேயும் போட்டு கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொடுத்துருந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஆறு ஆறு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோங்க, சரிங்களா? அப்படியே பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். டைரெக்டாக வந்து நம்ம பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பாருங்கள், பவரில் தான் மிஸ் ஆகிருக்கும், சரிங்களா? நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு சரிங்களா? நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு நம்ம வந்து பிசி வந்து டைரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருப்போம். சரிங்களா? சிங்கிள் போர்டும் பாஸ் பண்ணியிருக்கோம், பிசியும் பாஸ் பண்ணியிருக்கோம். நேற்று வின்னிங் வீடியோ போட முடியலைங்க. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி சொல்கிறோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒரு நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட கேட்குற ரெண்டே சப்போர்ட் தான். ஒன்று, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்தது ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, மேட்ச் பண்ணி. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்தாலும் அப்புறம் சிங்கிள் போர்ட் பார்க்கலாம். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஏழு நாலுங்க. பி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு ஏழு அஞ்சு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது நாலு ஜீரோ அஞ்சு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் ஒரு அஞ்சாம் நம்பரும் ஒரு நாலாம் நம்பரும் இருக்குங்க. சரிங்களா? ஸோ அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நான் திரும்பவும் சொல்கிறேங்க. சரிங்களா? எப்பயுமே இந்த மூணு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக கொடுக்குற நம்பருங்க. சரிங்களா? எல்லாத்துலேயும் ஏன்னா முக்கியமாக இருக்க நம்பர் தான் முன்னாடி எழுதும். சரிங்களா? அதேமாதிரி ஒன்பது எட்டு, சரிங்களா? ஒன்பது எட்டு இதில் அதிகப்படியாக வந்தது பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ. சரிங்களா? நாலு ஜீரோ அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இதில் இன்னும் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்படின்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் காமிக்குது. சரிங்களா? ஏ போர்டில் ஒரு அஞ்சாம் நம்பர் காமிக்குது, ஏதாவது ஒரு போர்டில் ஒரு நாலாம் நம்பர் காமிக்குது. ஸோ அப்படின்றப்ப அஞ்சு நாலு பேர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு அஞ்சு நாலு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதுலேருந்து சிங்கிள் போர்ட்லேருந்து நேற்று அப்படி தான் வந்திருக்கு. ஸோ அதிகப்படியாக வந்த நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஒருவேளை அதுக்கு உண்டான பவர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு ஜீரோவும் வந்திருக்குங்க. ஸோ நாலு நாலோட நம்பர் ஒன்பதும் வந்திருக்கு. ஸோ அது மேலே கண்ணு வச்சுக்கோங்க. இதனால் நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் அதை நம்ம கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோம்னா ஸோ நாலு நாலு, சரிங்களா? அஞ்சு நாலு சொல்லியிருந்தேன், இங்கேயும் இருக்குது. அதேமாதிரி ஏழு நாலு, ஆறு ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு ஒன்பது ஏழு ஏழு மூணு மூணுங்க. ஸோ நாலு ஒன்பது, சரிங்களா? ஆறு ஒன்பது நாலு ஒன்பது ஏழு எட்டு, சரிங்க, ஒன்பது ரெண்டு. இந்த மாதிரி தாங்க நமக்கு ஏபிபிசிஹெச் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி நேற்று நமக்கு மிஸ் ஆயிடுச்சு, பிசி மட்டும்தான் வந்திருக்கு, பவரில் போயிருக்குன்னு அப்படின்னாவே அடுத்த நாள் நமக்கு ஏபிசி த்ரீ டி நம்பர் உட்காரும், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ சப்போர்ட்னா உங்கள்கிட்ட எதிர்பார்க்குறது நான் காசாக பணமாக இந்த மாதிரி எதுவும் எதிர்பார்க்கலிங்க. உங்கள்கிட்ட எதிர்பார்க்குற ஒரு சப்போர்ட் என்னென்னா நம்ம இந்த guessing நல்லா கொடுக்குறோம், நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியுங்க, இன்றைக்கி என்ன தேதி, ஏழாம் தேதி ஆகுதுங்க. நாலு ஏபிசி வின்னிங் வாங்கியிருக்கோம், ஒன்று டேரெக்டாக வின் பண்ணியிருக்கோம். நேற்றும் கூட நம்ம பிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அதுவும் சொல்லியிருக்கோம் பாருங்கள், நேற்றும் கூட பிசி வின் பண்ணியிருக்கோம். எல்லா நாளுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை தான் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ அஞ்சாவது வின்னிங் நம்ம பார்க்கலாம், இன்றைக்கி அல்லது நாளைக்கு அந்த மாதிரி வரும். இன்றைக்கி எனக்கு அமைஞ்சிருக்குங்க. சரிங்களா? அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பெரிய சப்போர்ட் ஒன்றும் இல்லைங்க, நல்ல guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். அதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு ஒரு அங்கீகாரம், எனக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி இருக்கும். ரெகுலராக கொஞ்சம் வீடியோ போடுறதுக்கு ஒரு உன் எங்களை வந்து இம்ப்ரெஸ் பண்ணி விடும், சரிங்களா? அதுக்காக ஒரு லைக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது இந்த வார்த்தை கேட்கும்போது ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க, சரிங்களா? இதுக்காக சொல்கிறேன், ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்க, அந்த லைக் பட்டனை வந்து நம்ம தனியாக போய் இது பண்ணி ஆப்ஷனை செட்டிங்ஸில் மாற்றி கொடுக்குறதுனால இங்கே கீழே அப்படியே இருக்கும், ஓகே கொடுக்குறதான், ஒரு டச் பண்ணுறதான், டச் பண்ணி விடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், நல்ல guessing எடுத்து கொடுத்து நல்ல ஒரு வின்னிங் வந்துட்டுருக்கு. அதுக்கு ப்ரூஃப் தான் இங்கே சொல்கிறேன் பாருங்கள். ஏழு நாளில் நாலு நாள் நம்ம த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம், டேரெக்டாக ஒரு த்ரீ டி வின் பண்ணியிருக்கோம். நேத்தி வரைக்கும் கூட டூ டி பாஸ் பண்ணியிருக்கோம் எல்லா நாளுமே, மீதி மூணு நாளுமே, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாம் நிறையா இருக்குது கேஎல்டிஆர் சம்மந்தமாக, எல்லாத்திலும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, கெஸ்ஸிங்கை புரிஞ்சுக்கோங்க. கெஸ்ஸிங்கை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம், அதை மேட்ச் பண்ண முடியும். அடுத்தது எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். நம்ம எல்லாத்தையும் மூணையும் மேட்ச் பண்ணும் அப்படின்னா இந்த வீடியோ தெளிவாக கேட்டால் தாங்க முடியும், சரிங்களா? ஸோ இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் த்ரீ டி நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ஒம்பது அஞ்சு நாலு நாலுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ ஒரு வேளை அஞ்சு நாலு அஞ்சு அப்படி ஒரு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு தான் வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறேன் நான், சரிங்களா? அதேமாதிரி எழுநூற்றி இருபத்தாறு எட்டு ஒன்பது ஒன்பது இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்த ஒரு நம்பர் த்ரீ டி நம்பர், அது பக்கத்தில் அப்படியே எழுதிட்டுங்க, வரிசை சொல்லிடலான்னு பார்க்குறேன். ஏன்னா கீழே இப்படி வந்துட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நானூற்றி தொண்ணூற்றி நாலு கொஞ்சம் ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தாங்க, சரிங்களா? நாலு நாலு பேரில் ஒரு முக்கியமான ஒரு நம்பர் தான் நானூற்றி தொண்ணூற்றி நாலு, கொஞ்சம் பார்த்துக்கோங்க, கண்ணு வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஐநூற்றி நானூற்றி நாலு, சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் அஞ்சுக்கு ஜீரோ, புரியுதுங்களா? அந்த நாலு நாலு பேட்டர்ன் அதிகமாக இருக்கும் அப்படின்றப்ப அதை நீங்கள் அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, சரிங்களா? அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறுங்க. இன்னொரு ஒரு சிக்ஸ்டி நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஃபோர்டி நம்பர் நிறையா வந்திருந்தது. ஸோ கொஞ்சம் இதாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மட்டும் எடுத்து எது ரொம்ப முக்கியமாக இருக்கும் அந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். எட்நூற்றி ரெண்டு எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதுங்க, சரிங்களா? எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது மிஷின் நம்பரில் முந்நூற்றி அறுபத்தொம்போது வந்தது, இருந்தாலும் அதை பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி இதுவும் வந்து ஒரு நல்ல நம்பருங்க, ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான். ஜீரோ நாற்பது நானூறு அப்படின்னு கொடுத்துட்டு தான் வந்துட்டுருக்கோம், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று எழுநூற்றி பதினெட்டு எட்டு எட்டு ரெண்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு எல்லாம் ஒரே மாதிரி பேட்டர்னில் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம நாலு நாலு கொடுத்தோமோ அந்த மாதிரி ஏழு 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 மூணு எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு தொள்ளாயிரத்தி இருபது கீழே வந்துருச்சுங்க ஃப்ரேமில், சரிங்களா? ஏழு ஏழு மூணு தொள்ளாயிரத்தி எழுபது எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு, சரிங்களா? ரெண்டு இடத்துல கொடுத்துட்டோம், சரிங்களா? ஐநூற்றி தொண்ணூற்றி நாலுன்னு இருக்குது. ஸோ அப்போ இதை வந்து அஞ்சு ஒன்பது ஒன்பதாக மாற்றிக்கோங்க, சரிங்களா? இரநூத்தி ஐம்பத்தி ஒன்பது முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஸோ நூற்றி பன்னெண்டு, சரிங்களா? One one two one one six அடிச்சிருக்கு, ஸோ ஒன் சிக்ஸ் ஒன் அடிச்சிருக்கு, one one two or one one eight, சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி ஒன்பது ஒன்பது எட்டுங்க, அது திரும்ப கூட எழுதுறேன்.
ஒன்பது ஒன்பது எட்டு, அதேமாதிரி மூணு மூணு நாலு, சரிங்களா, இரநூத்தி எட்டு. இந்த மாதிரி தாங்க த்ரீ டி அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணுங்கள், சரிங்களா. எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரெகுலராக வீடியோ போட்டு உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி நம்ம பண்ணுவோம், ஹெல்ப் பண்ணுவோம். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல் கண்டிப்பாக இருக்கும், நல்ல ஒரு வின்னிங் வரும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது வரணும், அவங்களும் பயனடையணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறையா இருக்கும், kl குரூப் டிஆர் குரூப்னு நிறையா இருக்கும், கேஎல்டிஆர் குரூப்னு. அதில் எல்லாம் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து தெளிவாக கேளுங்க, தெளிவாக பாருங்கள். அப்போ தான் இப்போ எம்சி guessing குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டும் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா. ஒரு பன்னெண்டரை ஒரு மணிக்கு ஷேர் பண்ணுவோம். அந்த ஸ்க்ரீன்ஷாட்டும் இந்த வீடியோவும் வச்சிங்கனாவே உங்களுக்கு ஒரு எயிட்டி எயிட்டி பர்சன்ட் நீங்கள் வந்து கம்ப்ளீட் ஆயிடலாம். மீதி இருக்கிற டுவெண்ட்டி பர்சன்ட் என்னென்னா எம்சி guessing மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை இந்த நம்பர்லேருந்து என்ன கொடுத்துருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் நாலு நாலுன்ற ஒரு நம்பர் நீங்கள் இன்றைக்கி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இந்த நாலு நாளோட என்ன கொடுத்துருக்காங்க, நாலு ரெண்டு நாலு கொடுத்துருக்காங்க, நாலு ஒம்பது நாலு கொடுத்துருக்கேன்னா உங்களுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், சரிங்களா. இங்கே நம்ம கொடுத்த நாலு ஒம்பது நாலு கொடுத்துருக்காங்க, நாலு ஜீரோ நாலு கொடுத்துருக்காங்க. நமக்கு இன்றைக்கி ஒரு ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க, இல்லை ஒரு எட்டாம் நம்பர் வருது ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த நாலு நாலு கூட அந்த எட்டாம் நம்பரை யூஸ் பண்ணி ஒரு த்ரீ டி அமைஞ்சிக்க அப்படின்னா நல்ல ஒரு வின்னிங்ஸ் அப்படின்னு த்ரீ டி தட்டி தூக்குற மாதிரி வருங்க, சரிங்களா. அதுக்காக சொல்கிறோம். இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் உங்கள்கிட்ட கேட்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட், கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். ஒரு சப்போர்ட்டை இப்பயும் பண்ணலாம், சரிங்களா. என் சேனலில் என் guessing உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இப்போயே லைக் பட்டனை அழுத்தி விடுங்க. எந்த அளவுக்கு லைக் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு ரெகுலராக வீடியோவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்ல ஒரு நல்ல ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கனாலோ, இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு ஒர்க்கு பிஸி இந்த மாதிரி இருக்கும், அதனால் வந்து இந்த guessing யூஸ் பண்ண முடியாமல் போகலாம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ண நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க தெளிவாக கேட்டுட்டு, சரிங்களா. அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எம்சி guessing குரூப்பில் அனுப்புவோம். அதையும் வீடியோவும் கம்பேர் பண்ணி அஞ்சு ஏபிசி அஞ்சு, சரிங்களா, அஞ்சு ஏபிபிசிஏசி அஞ்சு ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டரை மணிக்கு மேலே மிஷின் நம்பர் வந்தால் ரெண்டு நாற்பதுக்கு நம்ம இன்னொரு guessing எடுத்து கொடுப்போம். அதுவும் நீங்கள் எடுத்து வச்சுக்கிற அந்த அஞ்சு ஏபிசி இந்த கம்பேர் பண்ணி எடுத்து வச்சுக்கிற அஞ்சு ஏபிசியும் கம்பேர் பண்ணுறது அப்படின்னா என்னென்னா பொதுவாக இருக்கிறது இங்கேயும் நாலு நாலு கொடுத்துருக்கோம், வீடியோலையும் நாலு நாலு கொடுத்துருக்கோம், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் நாலு நாலு இருக்குது அப்படின்னா அந்த மாதிரியான நம்பர்கள் எடுக்கிறது தான் கம்பேர் பண்ணுறது. பொதுவாக இருக்கிற நம்பர் எடுத்துக்கிறது, ரிப்பீட்டட் நம்பரும் அதே தாங்க, சரிங்களா. அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டே மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதே பேரில் கொடுத்தோம்னா அதை கண்ணை மூடிட்டு யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி இருக்கும், சரிங்களா. ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தாலுமே ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சி போர்டில் ஜீரோ எட்டு ஒன்பது இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக வருது. ஸோ எந்த மாதிரி அமைஞ்சிருக்குன்னா ஜீரோ எழுபது தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு வந்திருக்குங்க. ஷார்ட்கட்டில் இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்பதாம் நம்பரும் கொடுத்துருக்கோம், அந்த வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பரும் இருக்குது, ஏழாம் நம்பரும் இருக்குது. இங்கே இருக்க இந்த என்ன நம்ம சிங்கிள் போர்டு கொடுத்தோமோ அதில் தான் ஷார்ட்கட்டும் வந்திருக்கு. அதை வச்சு எல்லோரும் அது கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்டு நம்ம சொல்லாத போயிட்டோம், சரிங்களா? அஞ்சு நாலு ஒரு ஒன்பதாம் நம்பர் இருக்குது, இது கூட ஏழாம் நம்பர். இதுலேருந்து தான் ஒரு த்ரீ அமையணுங்க. இந்த மூ இந்த நாலு நம்பர்லேருந்து தான் ஒரு த்ரீ அமையணும். ஸோ இந்த மாதிரி இருக்க நம்பர் எடுத்து அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.